வெல்கம் டு Tree லர்னிங் ஹம் ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள் Learning இங்கிலீஷ் த்ரூ தமிழ் தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள் வினைச்சொற்கள் செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் அதற்கு இணையான பிரசன்ட் பாஸ்ட் மற்றும் பாஸ்ட் பார்ட்டிசிपल ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் பாதிப்பு influence influenced influenced for example அவர்கள் நண்பர்களால் பாதிக்கப்பட்டார்கள் they were influenced by friends ஒக்வி Inspire. Inspired. Inspired. For example. Avan Manavarbale Ukavikirar. He inspires students. Arimugam say. Introduce. Introduced. Introduced. For example. Avan nanbari Nanbare padati Arimugaparatigiran. He introduces his friend to everyone. Array. Invite. Invited. Invited. For example, our Uravanagalai Viravil Arretar, she invited relatives to the event. Uday. Kick. Kicked. Kicked. For example, our Kobatil Kadave Udaytar, she kicked the door in anger. Irregular verbs, vere churkal. Dava, bai chal. Leap. Lept. Lept. For example. Pone maratin medir painadr aladataviadr, the cat leapt onto the tree. Tiruda. Steal. Stole. Stolen. For example, the thief stole the money. Tupu. Spit. Spat. Spat. For example. Avan Gobatil Tarayal Tupinan, he spat on the ground in anger. Ture Aladatondu. Dig. Duck. டாக் ஃபார் எக்ஸாம்பிள் அவர்கள் தோட்டத்தில் நிலத்தை தோன்றினர் தே டாக் த சால் இன் த கார்டன் தூக்கு அல்லது தொங்கு ஹங் ஹங் ஃபார் எக்ஸாம்பிள் அவன் சுவரில் படத்தை தொங்க வைக்கிறான் ஹி ஹேங்ஸ் பிக்சர் ஆன் த வால் நாம் தினமும் பயன்படுத்தும் adverb வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளலாம் வெளியே எக்ஸாம்பிள் மழையில் குழந்தைகள் வெளியே விளையாடினார்கள் த சில்ட்ரன் பிளேட் அவுட் சைடு உள்ளே இன்சைட் ஃபார் எக்ஸாம்பிள் நாய் வீட்டிற்குள் ஓடியது டாக் ரன் இன்சைட் தவுஸ் மேல் அப் ஃபார் எக்ஸாம்பிள் அவன் படிக்கட்டுகளில் விரைவாக மேலே ஓடினான் ஹி குலி ரன் அப் த ஸ்டேர்ஸ் கீழ் டவுன் ஃபார் எக்ஸாம்பிள் பார்வையாளர் மேடையில் இருந்து கீழே வந்தார்கள் The spectators came down from the stage. Vilagi. Away. For example, Avan Vaniga Kotatilirundil Mella Vilagi Naranda he walked away slowly from the business meeting. Arigil, Near. For example, Nai Vitikka Aragil Vilayadigaradil, the dog placed near the house. Tolivil Far. For example, Pali Grammatilirindhi Migavam Tolaivil Urladu, the school is far from the village. Pinbu. Back. For example. Avan Niralil pinnal Narandan, he walked back into the shade. Munne. Forward. For example. மாணவர்கள் மேடையின் முன் நகர்ந்தார்கள் த ஸ்டூடென்ட்ஸ் மூவ் ஃபோர்வர்ட் டு தேஜ் பின்னால் பிஹைண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பிள்ளைகள் வீட்டின் பின்னால் விளையாடினார்கள் த சில்ட்ரன் பிளேட் பிஹைண்ட் தவுஸ் இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள் வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள் மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் மேங்கோ ட்ரீ லர்னிங் ஹப் யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்ஆப் ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள் வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க நன்றி வணக்கம்